வணக்கம், ஜெய்ஹிந்த். இன்னைக்கு நம்ம சைனாவை பற்றி ஒரு டீட்டெயில்டான அனாலிசிஸ் ஒன்று பார்க்க போகிறோம். அந்த நாட்டோடைய வலிமை, அந்த நாட்டோடைய பயணம் கடந்த ஒரு 1980கள் ஆரம்பிச்ச இந்த 45 வருடம் மிகப்பெரிய பாராட்டுக்கள் நம்ம நிச்சயமாக கொடுத்தே ஆகணும். பல தொழில்நுட்பங்களில் பல இடங்கள்ல இன்னைக்கு சைனா உலகத்தில் நம்பர் 1 நாடாக இருக்கிறாங்க. ரொம்பவும் உழைக்கக்கூடிய, ரொம்பவும் கடுமையாக உழைப்பாளிகளாக இருக்கக்கூடிய மக்கள். அந்த நாட்டோடைய அரசியல், கம்யூனிச சித்தாந்தம், அதில் எனக்கு பர்சனலாக அதில் வந்து மாற்று கருத்துக்கள் பல இருந்தாலும் இந்த நாட்டோடைய வளர்ச்சிக்கு அந்த நாட்டோடைய மக்களுடைய பங்கு அப்படின்றது இன்றியமையாதது. இன்னைக்கு இரண்டாவது மிகப்பெரிய உலக சக்தியாக இருக்கக்கூடிய அந்த நாடு. பட் அந்த நாட்டோடைய சில சீரியஸான ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதை பற்றி யாரும் பெரிய லெவலில் பேசுறது கிடையாது. ஸோ அதில் ஒரு ப்ராப்ளத்தை வந்து நம்ம பார்ப்போம். எவர் கிராண்டே அப்படின்ற நிறுவனம் அதோட ரியல் எஸ்டேட் ஃபுல்லாக கிராஷ் ஆனது. இதை பற்றி பல வீடியோக்கள் நம்ம சைனாவை பற்றி பேசியிருக்கிறோம் வித் டேட்டா. அதை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சைனாவுடைய பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதோடைய ஒரு எஃபெக்ட் இப்போ எங்கே அளவுக்கு வந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ சைனாவோடைய டொமஸ்டிக்கில் அவங்களுடைய ஜிடிபி வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோடைய பொருளாதாரத்தில் ஒரு கணிசமான அளவு, நேற்று தான் நம்ம பார்த்துருந்தோம், ஒரு 3.5 ட்ரில்லியன் டாலர் அளவுக்கான ஏற்றுமதி அப்படின்றது இருக்குது. ஸோ ஏற்றுமதி அவங்க பொருளாதாரத்தோடைய ஒரு அடித்தளம். ரெண்டாவது டொமஸ்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய இன்னொரு முக்கியமான துறை, அதாவது அந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றிய ஒரு துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்டில் residential buildings, road, metro, construction. இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்ஷனில் உலகத்திலேயே நம்பர் 1 யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைனா தான், அடிச்சுக்கவே முடியாது. என்னுடைய நண்பர் ஒருத்தர் கென்யாவில் இருக்கார். அவர் எனக்கு ஒரு சின்ன ஒரு 2-3 ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருந்தார். மாடலார் வீடுகள் தான், அதை வந்து நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போகிறோம். ஒரு 25,000 பேர் தங்கக்கூடிய, மக்கள் தங்கக்கூடிய ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு, தொகுப்பு வீடுகள் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து 2 நாளில் அவங்க கட்டி முடிக்கிறாங்க. ஸோ அவ்வளோ பெரிய வல்லமை இருக்குது. பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனங்கள் சைனாவில் இருக்குது. இதுதான் அவங்களுடைய வளர்ச்சிக்கான அடிப்படை இது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஒரு $16 ட்ரில்லியன் எக்கனாமியில் ஒரு கணிசமான அளவுக்கு அங்கே பெரும் பங்காற்றுறது ரியல் எஸ்டேட் துறை அப்படின்றது தான். இப்போ ரியல் எஸ்டேட் துறை எப்போலேருந்து வளர ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 900லேருந்து 2000 ஒரு ரியலிஸ்டிக்கான க்ரோத்து. ஈவன் நம்ம 2008 அமெரிக்காவில் ரெசெஷன் வந்தபோது கூட அந்த ரியல் எஸ்டேட் துறைன்றது ஒரு ஸ்ட்ராங்காக வளர்ச்சியை சந்திச்சுட்டு இருந்தது. இப்போ அந்த ரியல் எஸ்டேட் துறையோட மிகப்பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ghost cities, பேய் நகரங்கள். சைனாவோடைய மிகப்பெரிய ப்ராப்ளம் இன்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேய் நகரங்கள். இந்த பேய் நகரங்கள் அப்படின்றது என்னன்னா ஒரு முழுவதும் கட்டமைக்கப்பட்ட ஒரு நகரம். அங்கே ரோட்ஸ் இருக்கு, ஹைவே இருக்கு, உள்ள இருக்கக்கூடிய ரோடுகள், கட்டமைப்பு, பாதாள சாக்கடை, ட்ரைனேஜில் ஆரம்பித்து எல்லாமே இருக்குது. அந்த பெரிய பெரிய பில்டிங், 100 அடுக்கு மாடி, 50 அடுக்கு மாடின்னு ஸ்கை ஸ்கிராப்பர்ஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் மிக மிக முக்கியமான ஒன்று அங்கே மிஸ் ஆகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனிதர்கள். மனிதர்களே இல்லாத பெரிய பெரிய நகரங்கள் அங்கே இருக்குது, மெட்ரோ கனெக்டிவிட்டியோட. இப்போது இந்த கோ சிட்டியில் 4 முக்கியமான கன்ஸ்ட்ரக்ஷன் இது இருக்குது. ஒரு அடுத்த லெவலில் டீப்பாக போய் பார்ப்போம். ஒன்று, பெரிய பெரிய ஆஃபீஸ், பெரிய பெரிய ஷாப்பிங் மால்ஸ், ஹைவே, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மெட்ரோ, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அப்பார்ட்மெண்ட்ஸ். இப்போ அப்படியே நீங்கள் இந்தியாவோட கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு ஏரியா டெவலப் ஆகுதுன்னா முதல்ல அங்கே சின்ன சின்ன வீடுகள் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடுகள் அதிகமாக அதிகமாக சிறு சிறு கடைகள் வரும். அதன் பிறகு ரொம்ப தொகுப்புகள் அதிகமாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாப்புலேஷன் அதிகமாகும் போது அப்போ தான் சாலையே போட ஆரம்பிப்பாங்க. பிறகு பாதாள சாக்கடையோட கனெக்ஷன் கொடுப்பாங்க, தண்ணீர் கனெக்ஷன் கொடுப்பாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நகரங்கள், குறிப்பாக சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட ஓஎம்ஆர்ல இன்றைக்கும் பைப்டு தண்ணி இல்லை, எல்லாமே லாரியில தான் போயிட்டு இருக்கு. மக்களுடைய அந்த டென்சிட்டி, அந்த நகரம் வளர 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 அங்கே கட்டமைப்புகளை அதிகப்படுத்திட்டே வருவாங்க அப்படின்றது தான் ஒரு ஜென்ரல் ட்ரெண்டு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நகரத்தையே உருவாக்கிடுறாங்க எல்லா கட்டமைப்போட, அதுக்கப்புறம் மக்கள் வரணும்னு வெயிட் பண்ணுறாங்க. இதுதான் அடிப்படை டிஃப்ரென்சஸ். இப்போ இது ஏன் நடக்குது, இந்த நகரங்கள் ஏன் கட்டப்பட்டுச்சு ஆளே இல்லாமல் அப்படின்னா அவங்களுடைய சிஸ்டம் எப்படின்றது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய பொருளாதாரம் எடுத்தீங்க, நம்மளுடைய நாடு எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு சைனாவை பார்க்கலாம். மத்திய அரசாங்கம் இருக்காங்க, முக்கியமான பாலிசி முடிவுகள், நாட்டுடைய ஜிடிபி போன்றது எல்லாமே மத்திய அரசாங்கம் டிரைவ் பண்ணுது. உதாரணத்துக்கு ஆர்பிஐ அப்படின்ற நம்மளுடைய சென்ட்ரல் வங்கி, இது எந்த வட்டி எந்த பர்சன்டேஜ்ல வட்டி கொடுக்கணும் அப்படின்றத அவங்க தான் நிர்ணயிக்கிறாங்க. அதை பொறுத்து தான் நீங்கள் ஹோம் லோன் இஎம்ஐ கட்டுறீங்க, நம்ம கார் லோன் இஎம்ஐ எல்லாமே கட்டுறோம். மாநில அரசுகளுக்கும் இதுக்கும் பெரிய லெவலில் இது கிடையாது. மாநில வருவாய் அப்படின்றது தனியான ஒரு சப்ஜெக்ட். ரெவன்யூவாக இருக்கட்டும், இல்லை லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், இல்லை வேட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாநில அரசுக்கு தனியாக இருக்குது. கல்வி போன்ற பல இது வந்து மாநில அரசோட ஷெட்யூல் வந்து வருது. இப்போது தமிழ்நாடு இன்னைக்கு நீ குரோத்ல பார்த்தோம் அப்படின்னா மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, யூபி, குஜராத், கர்நாடகா இந்த 5 மாநிலங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு இதாக தொகுப்பாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 ட்ரில்லியனை நோக்கி நம்ம எக்கனாமி வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணி மத்திய அரசாங்கம் வந்து தமிழ்நாட்டுக்கு சொல்லுது, நீங்க வந்து இந்த முறை $800 பில்லியன் அப்படின்ற பொருளாதாரத்தை நீங்க அடையணும், மகாராஷ்டிராவுக்கு நீங்க 1 பில்லியன் 1 ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரம் அடையணும்னு சொல்லி ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் இவங்க டார்கெட் கொடுத்து அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்றதுக்கு நீங்க அந்த அளவுக்கு பில்லிங் பண்ணி ஆகணும், பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி ஆகணும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம். ஸோ இப்போ சைனா என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு ஒரு மாகாணத்துக்கும் அங்கே இருக்கக்கூடிய ப்ராவின்ஸ், கான்சோ ப்ராவின்ஸாக இருக்கட்டும், இல்லை ஷாங்காயா இருக்கட்டும், இந்த மாதிரி பல ப்ராவின்சஸ் இருக்குது. மாநில அரசுகளுக்கு டார்கெட் கொடுக்குறாங்க. என்னோட பொருளாதாரம் ஜிடிபி குரோத் அப்படின்றது 8%, நான் வந்து $15 ட்ரில்லியன் இருக்கிறேன், இன்னும் $1 ட்ரில்லியன் இந்த வருஷம் சேர்க்கணும், நீ இவ்வளோலாம் டார்கெட்டை நீ அச்சீவ் பண்ணணும், அச்சீவ் பண்ணால் உங்களுக்கு இன்சென்டிவ் உண்டு அப்படின்றோம். இது ஒரு கார்பரேட் முறையான ஒரு இது. இப்போ இந்தியாவில் எடுத்துக்கங்க, தமிழ்நாடு அச்சீவ் பண்ணிருச்சு. அப்போ தமிழ்நாடுக்கு எக்ஸ்ட்ரா நிதி ஒதுக்கீடு எல்லாம் கிடைக்கும். தமிழ்நாடு அச்சீவ் பண்ணல, அப்போ இதுக்கு இப்போ நம்ம என்ன பிரின்சிபல் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது, எந்த மாநிலம் எவ்வளோ வரி கான்ட்ரிபியூட் பண்ணுதோ அதுக்குண்டான வரியை பிரித்து கொடுத்து கொஞ்சம் வீக்காக இருக்கக்கூடிய மாநிலங்கள் தூக்கி கூட வேலையை வந்து ஒரு அரசாங்கம் எல்லா பிள்ளைகளும் ஒன்றா இருக்கணும், ஒரே மாதிரியான இதுக்கு வரணும்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஆனால் அவங்க இதில் இந்த சிஸ்டம் கிடையாது. எல்லாருக்குமே டார்கெட் இருக்கு. அப்போ டார்கெட் இருக்கும்போது தொடர்ந்து நீங்கள் 8% ஒரு பொருளாதாரம் உலகத்திலே க்ரோ ஆக முடியாது. அப்போ சைனா இந்த வருஷம் இத்தனை வருடங்கள் க்ரோ ஆனது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாநில அரசுகள் இந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணணும் அப்படின்ற போது மாநில அரசுகள் அங்கே இருக்கக்கூடிய அந்த மாநில அரசுகளுடைய வங்கிகள் இது எல்லாமே இருக்கு, அரசு நிறுவனங்கள், வங்கிகள், மேசிவ் ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்ஸ். ஏன்னா ரியல் எஸ்டேட்டை விட வேகமாக உங்களால் பணத்தை வந்து புரட்ட முடியுமா, ஜிடிபி கொண்டு வர முடியுமானா முடியாது. ஸோ இந்த மாநில அரசுகள் எல்லாமே புது புது நகரங்களை உருவாக்கி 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 புது புது பில்டிங்ஸை வந்து கட்டிட்டே வராங்க. இப்போ இந்த பில்டிங்கை கட்டும்போது இதை வாங்குறதுக்கு யாராவது ஆள் வேணும். இப்போ வாங்குறது ரெண்டு விதமான கஸ்டமர்ஸ் இருப்பாங்க. ஒன்று, எனக்கு வாழ்க்கையில் ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய சேமிப்பை வைத்து இஎம்ஐ போட்டு நான் எனக்கு நான் என் குடும்பம் இருக்கிறதுக்கு நான் இருக்கிறதுக்கு ஒரு வீடு வாங்குறேன். இது எண்ட் யூசர், பயனாளிகள், நேரடி பயனாளிகள் வீடு வாங்குறாங்க. இன்னொன்று வந்து இன்வெஸ்டர்ஸ், ஸ்பெகுலேஷன்ல இருக்கவங்க, ஏற்கனவே ரெண்டு வீடு வச்சிருக்காங்க, அப்போ இங்கே ஒரு வீடு வாங்கி போடு, 5000 ரூபாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்ல வாங்கிட்டோம் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல, நாளைக்கு ஒரு 7000 ரூபா போகும்போது அதை வித்துருவோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி போகிறது. சைனால பிரச்சனை என்னன்னா இந்த எண்ட் யூசர்ஸ் வீடே வாங்கலை, 20% தான் எண்ட் யூசர்ஸ் வாங்குறாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய 80% யார் வாங்குறான்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய பணக்காரர்கள், அங்கே இருக்கக்கூடிய கார்பரேட் நிறுவனங்கள், அதே வங்கிகளும் போய் வீடை வாங்குறாங்க. வங்கிகள் கடன் கொடுக்குறாங்க ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கு, அதன் பிறகு அவங்களே போய் வீடை வாங்குறாங்க. ஸோ இந்த ப்ரைஸ் அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. ஒருத்தர் மாத்துறாங்க, இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குறாங்க, இன்னொருத்தர் மாத்துறாங்க. ஆனால் உண்மையான பயனாளிகள் அந்த வீட்டில் இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த இடத்துல ஃபுல்லாக ஒரு ரியல் எஸ்டேட் பபுள் நம்ம சொல்லுவோம். 2006 to 10, 10, 12 அந்த காலகட்டங்களில் நான் டெல்லியில் இருந்தபோது நொய்டா, கிரேட்டர் நொய்டா அப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருந்துச்சு. நூற்றுக்கணக்கான ப்ராஜெக்ட்ஸ், வெறும் புக்கிங், ஜஸ்ட் போயிட்டு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்து புக்கிங் பண்ணி வச்சுக்கிறேன். அப்புறம் அந்த புக்கிங்கை கைமாற்றி விடுறது, ப்ராஜெக்டே ஆரம்பிக்கலாங்க, வச்சு கிரவுண்ட் மட்டும் தான் இருக்கும். இந்த மாதிரி போய் ஒரு இடத்துல அது வெடிச்சு அதுக்கப்புறம் டோட்டலாக எவ்வளோ பேர் லாஸ் ஆனாங்கன்றதை பார்க்கணும். இப்போ போய் யாருமே அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணுறது கிடையாது. இந்த இடத்துல ஸ்பெகுலேஷன் இன்வெஸ்டர்ஸ் தான் அதிகம். அடுத்தது அர்பனைசேஷன். இவங்க போட்ட கணக்குப்படி இவங்களுடைய கிராமத்துலேருந்து நகரத்துக்கு வர வேண்டிய மக்கள் வந்து கிட்டத்தட்ட 35லேருந்து 40 கோடி மக்கள் மைக்ரேட் ஆகி வருவாங்க. அப்போ இந்த நகரங்கள் எல்லாம் ஃபில் ஆச்சு அப்படின்ற போது பாப்புலேஷனை நம்ம ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்ல வடவெள்ளி அப்படின்றது அவுட்ஸ்கர்ட்டாக தான் இருந்துச்சு. இன்னைக்கு அது சிட்டிக்கு நடுவில் இருக்கு. இன்னைக்கு சிட்டி எங்கேயோ எக்ஸ்பேண்ட் ஆகி போயிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பல்லடம் திருப்பூர் எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு இருக்கு. ஒரு டைம்ல மீட் ஆச்சு பார்த்தீங்கன்னா பல்லடம் திருப்பூரும் கோயம்புத்தூரும் ஒரே மாதிரியா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சென்னை பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல பரங்கிமலை தான் வந்து எல்லை அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் அது தாம்பரம் ஆச்சு. இப்போ ஆல்மோஸ்ட் செங்கல்பட்டு இந்த பக்கம் டெவலப் ஆகி இந்த பக்கம் டெவலப் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு லாங்கஸ்ட் சிட்டியாக இன்னைக்கு மாறி இருக்கு. ஸோ இந்த மாதிரி is out பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவங்க பண்ணது அர்பனைசேஷன் ஆகலை, மக்கள் ஷிஃப்ட் ஆகலை கிராமத்துலேருந்து. ஏன் அப்படின்னா ரெண்டு முக்கியமான காரணங்கள். இவங்க ரியல் எஸ்டேட்டை புஷ் பண்ணக்கூடிய அதே சமயத்தில் விவசாயத்தையும் புஷ் பண்ணாங்க. ஸோ விவசாயத்தில் கிராமத்தில் இருக்கவங்களுக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் கம்மி, நகரத்தில் காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகம். ரெண்டாவது, அங்கே கிராமத்துலேருந்து நகரத்தில் இருக்கவங்களுக்கு பெரிய டிவைடு இருக்குது. நம்ம ஊரில் அந்த அளவுக்கு கிடையாது. நகரத்தில் இருக்கக்கூடிய சீனர்கள் அங்கே கிராமத்தில் இருக்கவங்களை வந்து ஏளனமாக பார்க்கக்கூடிய இதெல்லாமே இருக்குது. ஸோ அவங்களுக்கு விவசாயம் அதுக்கு ஒரு புஷ்ஷை கவர்மெண்ட் கொடுக்குது. ஸோ விவசாய உற்பத்தி நல்லா இருக்குது, அதுலேயே அவங்களுக்கு ஓரளவுக்கான வருமானம் வரும்போது நான் எதுக்கு விவசாய தொழிலை விட்டுட்டு நகரத்துக்கு ஷிஃப்ட் ஆகி 12 மணி நேரம் வேலை பார்த்து ஒரு சின்ன பெட்ரூமில் இருந்துக்கிட்டு நான் ஏன் வாழ்க்கையை போக்கணும், எதுக்கு இவ்வளோ அப்படின்ற இதில் போகுது அங்கே மைக்ரேட் ஆகலை. ஸோ ரியல் எஸ்டேட்டையும் விவசாயத்தையும் நீங்கள் ஒரே டைமில் பண்ணும்போது இப்போ ப்ரொமோட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். ஆனால் சைனாவுடைய இன்னொரு மிகப்பெரிய ப்ராப்ளம் ஃபுட் செக்யூரிட்டி. இந்தியா அளவுக்கான ஃபுட் செக்யூரிட்டி சைனாவில் கிடையாது. உணவுக்கு அவங்க மிச்ச நாடுகளை நம்பி தான் இருக்கிறாங்க. இப்போ 2021 ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி பார்த்தீங்கன்னா 6.5 கோடி வீடுகள் வேக்கண்ட்டாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இன்னைக்கு அவங்களுடைய இது கணக்குப்படி எடுத்தீங்கன்னா ஒரு 30 கோடி மக்கள், கிட்டத்தட்ட 15லேருந்து 30 கோடி மக்கள். இது ஃபுல் டேட்டா யார்ட்டையுமே கிடையாது. பட் இதோட அக்யூரேட் எஸ்டிமேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக நம்மளால சொல்ல முடியுது. அதுக்கான டேட்டா இருக்குது ஓரளவுக்கு. ஒரு முழு பிரான்ஸில் இருக்கக்கூடிய மக்கள், இன்னைக்கு பிரான்ஸ் மாதிரியான ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இன்னைக்கு சைனாவில் அப்படியே நீங்கள் குடியமர்த்தலாம். அவ்வளோ வீடுகள், அவ்வளோ ஷாப்பிங் மால், அவ்வளோ இது வந்து காலியாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லாமே டெப்ட் ட்ரிவன் கன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க. இது வந்து யாரும் முதலீடு செய்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது கிடையாது. லேண்டை வாங்கியாச்சு, கவர்மெண்ட் லேண்டை கொடுக்குது, பில்டர் கட்ட ஆரம்பிக்கிறாரு, கட்டுறதுக்கு பேங்க்லேருந்து கடன் வாங்குறாரு. அந்த பில்டிங் வந்து கடன் வாங்கி தான் இன்வெஸ்டர்ஸும் வாங்குறாங்க, எண்ட் யூசர்ஸும் வாங்குறாங்க. அதுக்கும் அந்த பேங்க் தான் கொடுக்குது. பேங்க் திவால் ஆச்சுன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் பணம் கொடுக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் திவால் ஆச்சுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பணம் கொடுக்குது. ஸோ இதுதான் இங்கே போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்க்குறோம். ஸோ லோக்கல் பிஸ்னஸஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலுக்கு இப்போ அடி வாங்கியிருக்கு. உலகத்தோடைய மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனமான எவர்கிராண்டே திவால் ஆயிடுச்சு. $350 பில்லியன், பாகிஸ்தான் மாதிரி 10 கேடுகட்ட நாடுகளை வாங்கக்கூடிய அளவுக்கான ஒரு பணம். அந்த பெரிய நிறுவனம் இன்னைக்கு கொலாப்ஸ் ஆயிருக்கு. ரியல் எஸ்டேட்டோட நம்பர் 2 பிளேயர் ஆரஞ்சு கவுண்டின்னு அவங்களுமே இப்போ வந்து கொலாப்ஸ் ஆயிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம்.
ஸோ சப்ளை வர்சஸ் டிமாண்டில் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வீடுகளை கட்டாமல் இவங்க வந்து நகரங்களை உருவாக்கி அதை இன்னைக்கு பேய் நகரங்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்றது இருக்குது. இதே நிலைமை தான் இவங்களுடைய எலக்ட்ரிக் வெஹிக்கிள் சந்தையும். உலகத்தோடைய நம்பர் 1 டெஸ்லாவை இவங்க கிராஸ் பண்ணிட்டேன்னு சொன்னாலும் அளவுக்கு அதிகமான இவி வெஹிக்கிளை வாங்கி அதை கொண்டு போய் இவி சுடுகாடுன்னே தனியாக வச்சிருக்காங்க. அவ்வளோ வண்டிகள் ஜஸ்ட் இது பண்ணினா எல்லாருக்குமே டார்கெட் இருக்குது, எப்படியா ஜிடிபியில் பண்ணணும், நம்ம நம்பரை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இதுதான் இப்போ சைனாவில் நடந்துகிட்டு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அவங்களுக்கு. இப்போ அந்த கட்டின பெரிய பெரிய வீடுகள், கோடிக்கணக்கான பில்டிங்ஸை இடிக்கக்கூடிய வேலையை இப்போ சைனா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பொருளாதாரம் எந்த அளவுக்கு ஆபத்தில் இருக்கு அப்படின்றது நமக்கு தெளிவாக இதுலேருந்து தெரியுது. என்னுடைய ஒரு நண்பர் சொல்லிட்டு இருந்தாரு, தமிழ்நாட்டிலேயே கிட்டத்தட்ட இந்த பிளாட் போட்டு விற்கிறது அப்படின்றது நீ ஃபேஷன் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் மட்டும் 20 லட்சம் பிளாட் விற்காம இருக்கு. ஏன்னா அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த இதில் அவர் தந்தையார் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், அவர் தான் ஆரம்பிச்சார் ஒரு காலகட்டங்களில். அவங்களுக்கு அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களே சொல்றாங்க, கிட்டத்தட்ட 20 லட்சம் பிளாட் இன்னைக்கு விற்காம இருக்கு, தமிழ்நாடு முழுக்க பிளாட் போட்டு பிளாட் போட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டிமாண்டே இல்லாம இன்னைக்கு போய் இன்னைக்கு போய் அதை இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி வரும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு எக்கனாமி என்ன ஆகும் அப்படின்றது 1990களில் ஜப்பானுக்கு இது மாதிரி தான் ஆச்சு. அதன் பிறகு ஜப்பான் வளரவே இல்லை, அதே நிலைமையில தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரியான நிலைமை தான் இன்னைக்கு சைனா நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மை. சைனாவுடைய இந்த மாதிரி டீப் டெப்த்தாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை நம்ம இன்னும் ஃபியூச்சரில் டீட்டெயிலாக இதை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.